வணக்கம். சிங்கப்பூர் ஈவெண்ட் சூப்பராக போச்சு. பல புது நண்பர்கள், பத்து நாள் இருந்தேன் இந்த வாட்டி சிங்கப்பூரில். ஸோ பல பேரை சந்தித்தேன். இப்போ ரோட்டில் சந்தித்தேன், கடையில், இங்கே அங்கே, மாலில், பல இடத்துல சந்தித்தேன், ஈவெண்ட்லேயும் சந்தித்தேன். எனக்கு ரொம்ப மன திருப்தி. ஸோ அடுத்தது ஒரு ஒரு வாட்டி துபாயில் மட்டும் நீங்கள் வரீங்க, இந்த வாட்டி அபுதாபிக்கு வாங்கன்னு பல பேர் கேட்டாங்க. அதனால் அபுதாபியில் ஈவெண்ட் பண்ணலான்னு டிசைட் பண்ணாங்க எங்கள் டீம். அக்டோபர் அஞ்சாம் தேதி ஈவெண்ட் பண்ண போகிறோம். இந்த ஈவெண்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயில்லையும் என்ன கான்டாக்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம். வணக்கம், good morning, happy morning, wonderful morning. நம்ம ஊரில் அப்பியரன்சஸை வச்சு ஜட்ஜ் பண்ணுவாங்க. ஒரு ஆள் வெள்ளையும் சொல்லையுமா இருந்தானா அவனை சேட்டுன்றோம். வெள்ளைக்காரன் பொய் சொல்ல மாட்டான்னு அப்படின்னு ஒன்று. வெள்ளையாக இருந்தால் அவன் இங்கிலீஷ் பேசுவான், வெள்ளை கலரில் இருந்தான்னா அவன் பொய் சொல்ல மாட்டான். வெள்ளைக்காரனை பார்த்தா பள்ளி இழிக்கிறது, இதெல்லாம் தமிழ்நாட்டில் நடக்கிறது தான். எவ்வளோ மோசம் நம்ம கலாச்சாரம்னா, கொஞ்ச நாளைக்கு தமிழ் ஹீரோயினே கிடையாது, எல்லா ஹீரோயினும் நார்த் இந்தியாவிலேருந்து கூப்பிட்டு வருவாங்க. ஏன்னா பார்க்கறதுக்கு வெள்ளை சொல்ல மாதிரி இருக்கும். ஒரு வார்த்தை தமிழ் அட்சரம் வராது, தமிழ் பேச வராது, தமிழில் உச்சரிப்பு வராது. அவங்களுக்கு தான் மேக்ஸிமம் புக்கிங் கிடைக்கும். தமிழ் பேசுகிற ஹீரோயினே ரொம்ப ரேரு. இப்போ ஏதோ ஒன்று ரெண்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் ஹீரோயினுக்கு ரோலே இருக்காது, அது வேறு விஷயம். இந்த அப்பியரன்ஸுக்கு நம்ம கொடுக்குற இம்பார்ட்டன்ஸு உலகத்தில் எங்கேயுமே வேறு எங்கேயும் யாருக்கும் கொடுக்கறது கிடையாது. ஒரு ஆள் நல்லா கோட்டு சூட்டு போட்டுன்னு வந்தான்னா அவன் ரொம்ப நல்லவன். ஒரு ஆள் பிச்சைக்காரன் மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு வந்தால் அவன் முட்டாப்ப. இதெல்லாம் நம்ம ஊரில் ஒரு கலாச்சாரம் மாதிரி. அது அவனோட ட்ரெஸ்ஸு, அவனோட உடல், அவன் ஹேரை டை பண்ணியிருக்கிறானா, வாரி இருக்கானா, அவன் கலர் என்ன கலர், இதெல்லாம் வச்சு நம்ம ஜட்ஜ் பண்ணுறது ரொம்ப காமன். ஆங்கிலத்தில் ஒரு விஷயம் பேசுவாங்க, do not judge the book by its covers அப்படிம்பாங்க. அட்டைகளை வச்சு புஸ்தகத்தை டிசைட் பண்ணாதீங்க அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து அட்டையை வச்சு புஸ்தகம் ஜட்ஜ் பண்ணாதங்கிறாங்க. அப்போனா அட்டை வந்து எது வேணால் எப்படி வேணால் எங்கே வேணால் பண்ணும் அப்படின்னு அர்த்தம். கரெக்டுங்களா? அப்போது ஒரு ஆளை நீங்கள் வந்து அவன் சக்ஸஸ்ஃபுல்லாக ஃபெயிலியரா அப்படின்னு நீங்கள் ஜட்ஜ் பண்ணுறச்ச அவன் எது மாதிரி ஆளுன்னு தெரியாமையே நீங்கள் ஜட்ஜ் பண்ணணும். இப்போ நம்ம இலான் மஸ்க்கு அப்படின்னா அவன் ரொம்ப நல்லவன். வாரன் பஃபெட்னா அவனை பற்றி இன்வெஸ்டிங் பற்றி பேசுகிறச்ச வாரன் பஃபெட் மாதிரி நல்லவன் யாருமே கிடையாது. ஒருத்தன் சக்ஸஸ்ஃபுல்னா அவன் நல்லவன் அப்படிங்கிறது நம்ம ஊரில் ஒரு ஃபீலிங் உண்டு. ஆனால் வாழ்க்கையில் அவன் என்னமெல்லாம் அனுபவித்தான், இப்படியெல்லாம் என்னெல்லாம் சாக்ரிஃபைஸ் பண்ணி இந்த லெவலில் இன்றைக்கி இருக்கிறான்னா அவனோட அனுபவங்கள் என்னங்கிறதே நம்மளுக்கு தெரியாது. அவனை எவ்வளோ கஷ்டப்பட்டு எப்படி வந்து எங்கே இப்படி வந்தான் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. அவன் வெற்றி பெற்றுட்டான்னா அவன் பெரிய ஆள்.
அதே சமயத்தில் யாரெல்லாம் வெற்றி படலையோ அவங்களெல்லாம் தப்பான ஆள். இது அழகாக கண்ணதாசன் ஒரு பாட்டு பாடி இருக்கணும். அதுக்கு சந்திரபாபு டான்ஸும் ஆடுவான் அந்த படத்தில். வெற்றி பெற்ற மனிதரெல்லாம் புத்திசாலி இல்லை, புத்திசாலி மனிதரெல்லாம் வெற்றி பெற்றதில்லை அப்படின்னு. அதனால் நம்ம வந்து லுக்ஸை வச்சு ஜட்ஜ் பண்ணிட வேண்டியது. ஒரு சினிமாவில் பேசுகிறான், சினிமாவில் நல்ல ஆக்டராக இருக்கிறான்னா அவன் வெறும் டைலாக் தான் பேசுகிறான்னு அர்த்தம். அது ஃபஸ்ட்டு நம்மளுக்கு புரியாது. உடனே அவன் பெரிய ஹீரோ அப்படின்னு நம்ம நினச்சிருவோம். அது யார் வேணால் இருக்கலாம், ஆர்னால்ட் ஸ்வார்ஸ்நேகராக கூட இருக்கலாம், இல்லாட்டா ஒரு லியோனார்டோ டிகாப்ரியோவாகவும் இருக்கலாம், சில்வஸ்டர் ஸ்டாலினாக இருக்கலாம். இதெல்லாம் நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, சில்வஸ்டர் ஸ்டாலின் வாழ்க்கையில் என்ன அனுபவிச்சானே உங்களுக்கு முக்கால்வாசி பேருக்கு தெரியாது. சோத்துக்கே இல்லாமல் அவன் நாயை வித்தான் பாவான் ஒரு காலத்தில். ஏன்னா அந்த ஸ்கிரிப்டை வந்து இப்போ பல பேர் காசு கேட்டு கேட்குறாங்க, அவன் கொடுக்கல ராக்கிங்கிற ஸ்கிரிப்டை. அவன் என்ன சொல்கிறான், என்னை ஹீரோவாக போட்டால் தான் நான் அந்த ஸ்கிரிப்டை கொடுப்பேங்கிறான். கடைசியில் அவனை ஹீரோவாக போடுறாங்க, கதை மாறிடுச்சு. இன்றைக்கி நம்ம சில்வஸ்டர் ஸ்டாலினை வேறு மாதிரி பார்க்கணும். ஆனால் இன்றைக்கி அவனுக்கு அந்த ஸ்கிரிப்டில் அந்த சான்ஸ் கிடைக்காம அவன் ஃபெயிலியர் ஆயிருந்தான்னா நீங்கள் அதே மாதிரி அவன் நினச்சிருப்பீங்களா? நினச்சிருக்க மாட்டோம். சில்வஸ்டர் ஸ்டாலின் ஜெயிச்சிட்டான், அதனால நீங்கள் அவனை ஒரு மாதிரி பார்க்குறீங்க. தோத்துட்டான்னா வேறு மாதிரி பார்க்குறது. இந்த கீதையில் ரெண்டாவது சாப்டரில் சொல்லுவாங்க, தோக்கிறது ஜெயிக்கிறது நம்ம கையில் கிடையாது, வரதை எதிர்கொள்ளணும். அது கண்ணதாசனும் பாடியிருப்பான், வரதை எதிர்கொள்ளடா கர்ணான்னு. ஆனால் உலகம் அப்படி கிடையாது. உலகம் எப்படின்னா ஜெயித்தவனையே பார்க்கணும், ஜெயித்தவன்லாம் கரெக்டு, ஜெயித்தவன் மட்டும்தான் நல்லவன், தோத்தவனை ஜெயித்துன்னு துப்பிட்டு போயிடுவோம். ஆனால் வாழ்க்கையில் இந்த தோத்தவன்ட்டேருந்து நீங்கள் கற்றுக்கிறது தான் நிறைய இருக்குது. ஏன்னா தோத்தவனால் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க முடியும். இன்வர்ஷனுங்கிற பிரின்சிபலை சார்லி மங்கர் பல இடத்துல உங்களுக்கு சொல்லுவார். தோற்று போகிறது எந்த இடத்துல எதை அவாய்டு பண்ணணும்னா என்னெல்லாம் தப்பு பண்ணான்னு உங்களுக்கு தோத்தவன்ட்டேருந்து தான் கற்றுக்க முடியும். அந்த ஏரியாவில் தோத்தவன் போய் பண்ண தப்பெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணால் லைஃப்பில் நீங்கள் நிச்சயமாக சக்ஸஸ்ஃபுல் ஆகிடுவீங்க. ஸோ வாழ்க்கையில் தோத்தாலும் ஜெயிக்கிறதுங்கிற எக்ஸ்பீரியன்ஸ் அந்தந்த மனுஷனோடது. நான் நேற்று பேசின மாதிரி எல்லா எக்ஸ்பீரியன்ஸும் வேணும் வாழ்க்கையில். தோக்கிறதும் ஜெயிக்கிறதும் ரொம்ப சர்வசாதாரணம். ஆனால் மனுஷன்தான் ஒரே அனிமல். ஏன்னா அவனையே தான் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். என்ன தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு உடம்புல வலிக்குதா, என் உடம்பு எப்படி இருக்குங்கிறது தான் என்னோடய வாழ்க்கையில் என்னோடய பிரதான கவலை. அந்த பிரதான கவலையில் நான் மற்றதை விட்டுட்டேன்னா என் வாழ்க்கையே முடிஞ்சுது. ஆனால் என் உடம்பு ஒழுங்காக இருந்ததுன்னு வைங்க, நானே என் உடம்பை பார்த்து சந்தோஷப்பட மாட்டேன். மற்றவங்கள்லாம் என்ன என்ன சொல்கிறாங்கங்கிறது தான் எனக்கு ரொம்ப முக்கியமாக போயிடுது. இன்றைக்கி நான் நன்னா பண்ணேன்னா இல்லையாங்கிறது எனக்கு தெரியும்.
ஆனால் அது எனக்கு தெரிஞ்சு என்னையே என்ன நான் லவ் பண்ணுறவன் நான் சந்தோஷப்பட மாட்டேன். பத்து பேர் இந்த வீடியோ நல்லா இருக்குன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா இன்னும் சந்தோஷமாக இருக்கும். சார் அன்றைக்கி அந்த வீடியோ நீங்கள் பேசுனீங்கல்ல சார், அந்த வீடியோ நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னால் தான் எனக்கு முடியும். என்னையே ஐய கிரிட்டில் வச்சு சொல்கிறேன். ஏன்னா மனுஷன் வந்து அந்த மிரர் நியூரானில் நம்மளை மற்றவங்க புகழ்ந்து பேசணும். ஆனால் மற்றவங்கள பற்றி நம்ம கவலையே பட மாட்டோம், என்னை பற்றி தான் கவலைப்படுவோம். ஆனால் மற்றவங்க என்னை பற்றி என்ன நினைக்கிறாங்கங்கிறது ஒரு பெரிய கவலை. வாழ்க்கையின் இந்த பெரிய பெரிய சக்ஸஸ் நான் சொன்னேன், சில்வஸ்டர் ஸ்டாலினாக இருக்கட்டும், ராபர்ட் டினோரோவாக இருக்கட்டும், எவ்வளோ பெரிய ஸ்டாராக இருக்கட்டும், வாழ்க்கையில் சக்ஸஸ் காரணமே மற்றவன் அவனை பற்றி என்ன நினைக்கிறாங்கிறத அவன் கவலையே படலை. நீ என்ன வேணால் என்னை பற்றி நினச்சிக்க, ஏன் என்னை பற்றி என்ன வேணால் எழுது, நீ என்ன வேணால் என்னை பற்றி எழுதிட்டு போ, அதை பற்றி எனக்கு ஒரு கவலையும் கிடையாது. நீ என்னை பற்றி என்ன வேணால் நினை, நான் முட்டாள்னு நினை, நான் தத்தி பையன் நினை, என்னை பற்றி என்ன வேணால் நினச்சிக்க, it doesn't matter. இதை ரொம்ப ஒரு திக் ஸ்கின்னாக நான் டெவலப் பண்ணிட்டேன். என்னை சார்ந்தவங்க சொன்னாங்க என்கிட்ட, ஃபஸ்ட்டு சோஷியல் மீடியாவில் நீ வரணும்னு ஆசைப்பட்டா கமெண்ட்டே படிக்காதுன்னு. கமெண்ட்டே படிக்க மாட்டேன். ஏன்னா என்னை யாருன்னே தெரியாதவன் அவனோட ஒரு சூடோனிம் மாதிரி ஒரு பேரை போட்டுட்டு என்னை கனாபிடான்னு கமெண்ட் அடிப்பாங்க. ஏன் கமெண்ட் அடிப்பாங்கன்னா என்னோடய ஐடியாலஜினால கமெண்ட் அடிப்பாங்க. அதை பற்றிலாம் நான் கவலைப்பட்டால் என் வாழ்க்கையை நான் நடத்தவே முடியாது. என்னோடய அப்பீரன்ஸை பற்றி நான் கவலைப்படணும், என் ஹெல்த்தை பற்றி நான் கவலைப்படணும், நான் வந்து ஒழுங்காக இருக்கணுங்கிறது எனக்கு இருக்கணும். மற்றவங்க என்னை பற்றி என்ன நினைக்கிறாங்கங்கிறது மேட்டரே கிடையாது. நான் என்ன நினைக்கிறேன்னோ அதை ஒழுங்காக செஞ்சேன்னாலே என் வாழ்க்கை எனக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக போகும். அதனால் மற்றவங்க நம்மளை பற்றி என்ன நினைக்கிறாங்கங்கிறத கவலைப்படாதீங்க. நீங்கள் உண்மையாக என்ன பண்ண போகிறீங்கன்னு பாருங்கள். வாழ்க்கையில் உங்களோட அனுபவத்தை வச்சு நீங்கள் எந்த டைரக்ஷனில் போகிறீங்கன்னு பாருங்கள். அது மாதிரி பண்ணதுனால தான் சில்வஸ்டர் ஸ்டாலின் நம்மளாம் பெரிய ஆளாகணும். மற்றவங்க அவரை பற்றி என்ன நினைக்கிறாங்கங்கிறதையே யோசிச்சுட்டு இருந்தானா அவன் நிச்சயமாக காணாமல் போயிருப்பான். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க.
இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.